Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
அபாகஸ் முறை மூலம் வேகமாக கணக்கிடுதல் மற்றும் அதிக ஞாபகத் திறன் மூலம் சோழன் உலக சாதனை படைத்த மாணவர்கள். தஞ்சாவூரைச் சேர்ந்த உமா என்ற ஆசிரியை அபாகஸ் முறை மூலம் வேகமாக கணக்கிடுதல், அதிக ஞாபகத் திறன் மூலம் சொற்களை ஒப்புவித்தல் மற்றும் அதிவிரைவாக எழுத்துக் கூட்டுதல் போன்றவற்றில் நான்கு மாணவர்களை பயிற்றுவித்து அவர்கள் மூலம் சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். இதில் அவனிகா ஸ்ரீ என்னும் ஆறு வயது சிறுமி நூற்று பத்து ஆங்கில சொற்களை இரண்டு நிமிடங்களில் எழுத்துக்கூட்டிச் சொல்லுதல், சந்திகா எனும் பதிமூன்று வயது மாணவி எண்பது கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்குகளை சரிசெய்தல், சுஜின் ஐந்து வயது உடைய மாணவன் அனைத்து மாநிலங்களின் பெயர்களையும் அவற்றின் தலைநகரங்களின் பெயர்களுடன் ஒப்புவித்தல், பிரஜன் ஏழு வயது மாணவன் நூற்று அறுபது கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்குகளை இரண்டு நிமிடங்கள் மற்றும் ஐம்பது நொடிகளில் சரிசெய்தல் போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்வை கண்காணிக்கும் நடுவர்களாக நிமலன் சோழன் உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேகம் இருந்து மாணவர்களுக்கு சோழன் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டு அதற்கான சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், நினைவுக் கேடயம், பதக்கம் மற்றும் அடையாள அட்டை வழங்கப்பட்டது.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.